Hi friends, welcome to the Chennai Kootanchoru. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சிறு பசலை, அதாவது தரை பசலை கடைசல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுபோல் நான் வந்துட்டு வயல்லேருந்து தரை பசலை எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க, பறிச்சுட்டு வந்திருக்கேன். இது மிளகா தோட்டத்தில் இருந்துச்சு. இந்த கீரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கீரைங்க. இதை வந்துட்டு இந்த குப்பை கூளம்லாம் எடுத்துட்டு, அதாவது அந்த மிளகா தோட்டத்தில் இருந்ததுனால அந்த மிளகாவோட அந்த இலையெல்லாம் அதில் சருகெல்லாம் காஞ்சி கீழே விழுந்திருக்கும். அதையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இது போல் கீரையாக நம்ம எடுத்துக்கிறோம். ரொம்ப முத்தின கீரையாக இருக்காம பார்த்துக்கோங்க. ரொம்ப முத்தின கீரைனா அந்த கீரையோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். அதாவது தண்ணி இல்லாத வயலில் வளரும் போதோ இல்லை அந்த கீரை வந்துட்டு ரொம்ப அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி க்ரீனாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கீரையாக நம்ம எடுத்துக்கிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா க்ளீன் பண்ணிட்டோம்னா, நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டைம் பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா அழுக்காக இருக்குது தண்ணி. இப்போ இதை செகண்ட் டைம் மறுபடியும் நம்ம அலசும் போது தண்ணி நல்லா நல்லா ஒயிட்டாக இருக்கும். அந்த டைமில் வந்துட்டு போதுமான அளவு நம்ம கீரையிலிருந்த அழுக்கெல்லாம் வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் சுண்டைக்காய் அந்த கீரை கூட போட்டு வந்ததுனால அது அப்படியே இருக்குது. இப்போ செகண்ட் டைம் நல்லா கீரையை அலசி எடுத்துக்கிறோம். இது போல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. இந்த புற்றுநோய் செல்களை கூட இது வந்து அழிக்கிறதா ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இந்த சொறி சிரங்கு இந்த மாதிரி நாள்பட்ட இந்த மாதிரி புண்ணு இருந்துச்சுன்னா அது மேலே நீங்கள் அரைச்சி பத்து போட்டாலும் இது வந்து அந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு வர இருக்காது. இப்போ இது கூட ஒரு பத்து வெங்காயம் குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். பத்து வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் ஒரு மூணு சேர்த்துருக்கேன். இது கூடவே நல்லா கீரையும் அலசிட்டு இதோட வச்சுக்கலாங்க. தண்ணியை வடிகட்டிட்டு இதை நல்லா ஃபுல்லாக அழுத்தி விட்டுட்டு ஒரு அரை சொம்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். டம்ளரில் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை மூடி போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்திங்கன்னா இது போல் பஞ்சு போல் வெந்து வந்துடும் கீரை. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கீரை. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊற்றின தண்ணிலாம் ஒரு அரை ஒரு டம்ளர் தண்ணியிலேருந்து ஒரு அரை டம்ளர் தண்ணிக்கு வந்து மா வந்திருக்கும். இப்போ இதை அதனால் அழுத்தி பார்க்குறோம், கா நசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கீரைலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்து அதை தூள் தூளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் தண்ணியில் கூட ஊற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே சேர்த்து நம்ம சேர்க்கிறேன். இப்போ இதை கல்ச்சட்டியில் மாற்றிக்கலாம் இந்த கீரையை.
தேவையான அளவு உப்பு சேர்த்து இது நல்லா மத்தால மசிச்சுக்கலாங்க. மசிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே தாளிப்பு செஞ்சு தா இதையும் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னும் நல்லா மசித்தோம்னா உங்களுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடும். எந்த அளவுக்கு நம்ம நல்லா கீரையை மசிச்சு எடுத்துக்கிறோமோ அந்தளவுக்கு சாப்பிடும் போது நமக்கு வந்து திக்காது. இப்போ எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் ரெண்டு இதையும் போட்டு நல்லா தாளித்து அதோடு சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி கீரை வடிகட்டும் போது உங்களுக்கு கீரை கடையும் போது தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக இது போல் சேர்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் செய்யுங்க.